எத்தனை வண்ணங்கள், கால்வண்ணம் காண்போமா? கால்வண்ணம் தர யார் வருகின்றார்? நதிதானே நடந்து வரும், நதிதானே நடந்து வரும். கால்வண்ணம் தர முனைவர் நதிநேசன் கணேஷ். கோதாவரி நதிநேசன் யார்? கம்பன். கோதாவரி நதிநேசன் யார்? கம்பன். யமுனாவின் நதிநேசன் கண்ணன். காவிரி நதிநேசன் கணேசன். காவிரி நதிநேசன் கணேசன். இங்கோ கம்பனின் நதிநேசனாய் கணேஷ். நெல்லையில் பிறந்து சிங்கையில் தமிழ் வளர்க்கும், சிங்கப்பூரில் நெல்லையில் பிறந்து சிங்கையில் தமிழ் வளர்க்கும் கணேஷ் சபாஷ். வழியா இல்லை பூமியில் பசுமை சுமக்க நூல் தந்த நதிநேசன் கணேசன் வருக, கால்வண்ணம் தருக.
தும்பிக்கை நாதனை துதித்துத் துவங்குவேன், நம்பிக்கை நாவினில் நல்லவன் நல்குவான். எம்பிக்கை ஈந்தவன் ஏற்றிய சபைதன்னில் கும்பிட்டுக் கவிபாத குதித்திட்டேன் நதிநேசன். உம்பரவர் உவகையுறும் உள்ளங்கவர் சொற்களினால் அம்பாலும் அன்பாலும் அறம் காத்த ராமகதை தெம்புதரத் தந்தவனாம் தேரெழுந்தூர் தந்த மகன் கம்பனவன் காட்டிடுமோர் கால்வண்ணம் செப்ப வந்தேன். உம்பரவர் உவகையுறும் உள்ளம் கவர் சொற்களினால் அம்பாலும் அன்பாலும் அறம் காத்த ராமகதை தெம்புதரத் தந்தவனாம் தேரெழுந்தூர் தந்த மகன் கம்பனவன் காட்டிடுமோர் கால்வண்ணம் செப்ப வந்தேன். பால்வண்ணத் தமிழின் சுவையில் மால்வண்ணன் ராமன் புகழை நூல்வண்ணன் கம்பன் காட்டும் கால்வண்ணம் இதுவே என்றோ? இது என் முதற் கால்வண்ணம், அகலிகை மீளும் ஒரு வண்ணம். மந்திரத் தேவனும் மாயம் பூண்டனன், முனிவன் கௌதமன் வடிவில் வந்தனன். இந்திரன் ஆக்கிய ஈனச் செயலினால் இனியாள் அகலிகை இழிந்து போயினள். தந்திரக்காரனின் தீதறி யாததால் தளிரவள் தன்னுடல் தளரக் கண்டனள். வந்தவன் தாக்கிய வஞ்சக அம்பினால் வஞ்சியும் வசியமும் தாக்கிட வீழ்ந்தனள். தன்னிலை உணர்ந்தும் தாழ்ந்தனள் தாரகை, தன்னிலை உணர்ந்தும் தாழ்ந்தனள் தாரகை தக்கது அன்றென தெரிந்த பின்னரும் முன்னவன் முனிவனும் முடுகி வந்தனன், முன்னவன் முனிவனும் முடுகி வந்தனன் மூழ்ந்திடும் சினமது முடியும் முன்னரே. சொன்னவன் மொழியது சுட்டது மங்கையை, சொன்னவன் மொழியது சுட்டது மங்கையை சூழ்ந்தது சாபமும் சரிந்தனள் மல்லிகை. இன்னலும் கண்டனள் இமைக்கும் பொழுதிலே, இன்னலும் கண்டனள் இமைக்கும் பொழுதிலே இல்லாளும் கல்லானாள் உறைந்தனள் அகலிகை, இல்லாளும் கல்லானாள் உறைந்தனள் அகலிகை. பிழை பொறுத்தருள்க என்றே இறைஞ்சினாள் இல்லாள் நல்லாய், பிழை பொறுத்தருள்க என்றே இறைஞ்சினாள் இல்லாள் கல்லாய். அழைப்பின்றி வருவான் ஒருவன் அருள் பதக் காலம் கதுவ, அழைப்பின்றி வருவான் ஒருவன் அருள் பாதக் கமலம் கதுவ. பழையனல் உருவம் கொள்வாய் பட்டதும் துளிர்க்கும் பூவாய் விழைந்து ஒன் வினைகள் தேர்க்க விடை தரும் ராமன் என்றார்.
கால் துகள் கொண்டு கால் துகள் கொண்டு கதுவினன் ராமன் கருங்கல் மங்கையும் கனியுரு கொண்டனள். நூலிடை மேனியாள் நங்கை நல்லாளும் நோதலும் நீங்கியே நூதனம் கண்டனள். மாலவன் ராமனின் பாதத் துகள்களும் மயக்கும் மாயத்தின் இருளினை நீக்கிடும். மாலவன் ராமனின் பாதத் துகள்களும் மயக்கும் மாயத்தின் இருளினை நீக்கிடும். ஞாலத்தில் ஞானமும் ராம ஒழியென அகலிகை அகமுறை சாபம் போக்கிடும். பால்வண்ணத் தமிழின் சுவையில் மால்வண்ணன் ராமன் புகழை நூல்வண்ணன் கம்பம் காட்டும் கால்வண்ணம் இதுவே என்றோ. அடுத்து பரதன் கொண்டாடிய பாதுகை வண்ணம் நான் பாடிடும் பாட்டதன் அரை கால்வண்ணம். நான் பாடிடும் பாட்டதன் அரை கால்வண்ணம். காடு சென்ற தமையனை கண்டதும் துவழ்கின்றான். காடு சென்ற தமையனை கண்டதும் துவழ்கின்றான். நாடுன்னை அழைக்குது நல்லாட்சி நல்கின்றான். வாடுகின்ற மக்களுக்காய் வந்தமை ஆடென்றான். தேடுதுன்னை கோசலமும் கோலோச்ச வாயென்றான். நாடி வந்து நாடு தந்த நல்லவனாம் பரதனிவன். நாடி வந்து நாடு தந்த நல்லவனாம் பரதனிவன். கோடி ராம கருணைக்கும் குறைவில்லா சேந்தனிவன். கோடி ராம கருணைக்கும் குறைவில்லா சேந்தனிவன். ஈடில்லா தம்பியவன் இறைஞ்சுகிறான் தமையன் பால். ஈடில்லா தம்பியவன் இறைஞ்சுகிறான் தமையன் பால். கேடில்லை திரும்பிடன கூப்புகிறான் ராமன் கால். இமைகளிலே இமயத்தின் பாரத்தை தாங்கியவன். இமைகளிலே இமயத்தின் பாரத்தை தாங்கியவன். தமையனவன் மரவடியை மணிமுடியாய் ஏந்தியவன். சுமை நீக்கும் காலடிக்கு சூட்டினனே திருமுடியை. சுமை நீக்கும் காலடிக்கு சூட்டினனே திருமுடியை. அமைத்தனனே சிங்காசனம் அண்ணனவன் பாதுகைக்கு. சாதுவாய் தவமும் பூண்டு சற்குணன் ராமன் சொல்ல தீதுகள் வாரா வண்ணம் சேவகன் செய்தான் சீராய். ஓதுகை உணர்க அரசை ஒச்சுகை செய்கை எல்லாம் பாதுகை இரண்டன் பாலும் பக்தியும் பணிவும் கொண்டான். நாடிடப் பொருளும் இன்றி நடப்பதன் தன்மை மங்கி நந்தியம் பதியில் ராமன் காலடி ஆட்சி செய்ய வாடிய முகமும் நாடும் நாதனின் வரவை தேட வாழ்ந்திடும் பரதராஜன் வாழ்ந்திடும் பரதராஜன் வணங்கிடும் காலன் காலின் வண்ணம். வாழ்ந்திடும் பரதராஜன் வணங்கிடும் காலின் வண்ணம். பால்வண்ணத் தமிழின் சுவையில் மால்வண்ணன் ராமன் புகழை நூல்வண்ணன் கம்பன் காட்டும் கால்வண்ணம் இதுவே என்றோ. அடுத்து வீடணன் அடைக்கல படலத்தின் வண்ணம். வீடணன் அடைக்கல படலத்தின் வண்ணம் இக்காலம் என் பாட்டின் முக்கால் வண்ணம். இக்காலம் என் பாட்டின் முக்கால் வண்ணம். தவறென்று அறிந்தும் தன் தமையனவன் தரம் தாழ்ந்த அவதூறு விலக்கிடவே அவாக்கொண்டான் வீடணனாம். சிவபக்தர் ஆனாலும் சிறுபுத்தி கொண்டாடும் குலத்துறைந்தும் குணம் காக்கும் கோமகன் வீடணனாம். அரக்கரின் பதி நீத்து ஆகாய மார்க்கமென பெருகுகின்ற அன்பதனை பிழிந்தெடுத்த கண்களுடன் கரங்களதை வீடணனும் குவித்தபடி செல்கின்றான். கரங்களதை வீடணனும் குவித்தபடி செல்கின்றான். உருகும் கல் மரங்களெல்லாம் உத்தமனின் உயர் வரவால்.
வரங்களினை வாரித்தரும் ஆழியென வீற்றிருக்கும், வரங்களினை வாரித்தரும் ஆழியென வீற்றிருக்கும் கருணை வள்ளல் ராமனடி காண்கின்ற போதெல்லாம் தருமத்தின் தலைவனவன் தாழ்விழுந்து தான் வணங்கி, தருமத்தின் தலைவனிவன் தாழ்விழுந்து தான் வணங்கி அருமையாய் தன்னன்பை அரக்கனிவன் நவில்கின்றான். அடைக்கலம் கேட்டதும் அரக்க குணம் அழிந்துவிடும். அடைக்கலம் கேட்டதுமே அரக்க குணம் அழிந்துவிட விடைக்கடம் ஆகிடுமோர் அன்பின்றி வேறுண்டோ? தடையின்றி வீடணனை தம்பியென கூறும் குணம், தடையின்றி வீடணனை தம்பியென கூறும் குணம் உடையவனின் திருவடியே உலகத்துக் கால்வண்ணம், உடையவனின் திருவடியே உலகத்துக் கால்வண்ணம். பால்வண்ணத் தமிழின் சுவையில் மால்வண்ணன் ராமன் புகழை நூல்வண்ணன் கம்பன் காட்டும் கால்வண்ணம் இதுவே என்றோ. அடுத்து அனுமன் சேவித்த அன்பின் வண்ணம், அனுமன் சேவித்த அன்பின் வண்ணம் அவையில் நான் செப்பும் முழு கால்வண்ணம், அவையில் நான் செப்பும் முழு கால்வண்ணம். திருமாலை திருமார்பில் திறந்திங்கு காட்டியவன், திருமாலை திருமார்பில் திரு திறந்திங்கு காட்டியவன் அருவுருவன் வாயுவுக்கும் அஞ்சனைக்கும் மைந்தனிவன். சிறிய திரு வடியெனவே சீர்மிகுந்த வைணவரும் பெரிதுவக்கும் அனுமனிவன் பற்றுகிற கால்வண்ணம். இதயத்தில் ராமனையும் சீதையையும் ஏந்தியவன் உதிக்கின்ற கதிரவனை உருள் பந்தாய் ஆடியவன். இதயத்தில் ராமனையும் சீதையையும் ஏந்தியவன் உதிக்கின்ற கதிரவனை உருள் பந்தாய் ஆடியவன். கதியெல்லாம் ராமன் என கடன் காக்கும் காவலனாம் மதிக்கின்ற மாருதியும் துதிக்கின்ற கால்வண்ணம், மதிக்கின்ற மாருதியும் துதிக்கின்ற கால்வண்ணம். இல்லாத உலகுண்டோ கிஷ்கிந்தை அனுமனிவன், இல்லாத உலகுண்டோ கிஷ்கந்தை அனுமனிவன், கல்லாத கலையுண்டோ கதைக்காத மறையுண்டோ. சொல்லின் செல்வனென சுற்றி வரும் கோள்வண்ணம், சொல்லின் செல்வனிவன் சுற்றி வரும் கோள்வண்ணம் வில்லேறும் தோள் கொண்ட விமலனவன் கால்வண்ணம். அவன் பாரம் தூக்குகின்ற அவதார சீரடியே, அவன் பாரம் தூக்குகின்ற அவதார சீரடியே சிமராம பக்தனிவன் சிந்தனையும் சேவடியே. உவமானம் இல்லாத உலகளந்தான் தாளடியே, உவமானம் இல்லாத உலகளந்தான் தாளடியே கவிப்புதல்வன் கம்பனவன் காட்டுகின்ற கால்வண்ணம். அகலிகை விமோசனம் அறம் காக்கும் கால்வண்ணம், மகத்தான அனுபவக்தி மனம் காக்கும் கால்வண்ணம், புக அடைக்கலம் தருதல் புறம் காக்கும் கால்வண்ணம், நகரில்லா பரத செயல் நிலம் காக்கும் கால்வண்ணம். மெய்வண்ணக் கவிராஜன் மேல்வண்ணம் காட்டுகிறான், மெய்வண்ணக் கவிராஜன் மேல்வண்ணம் காட்டுகிறான், நெய்வண்ணத் தீந்தமிழில் நிறைவண்ணம் தீட்டுகிறான். மைவண்ணன் ராமனடி மணிவண்ணன் தேடுகிறான், கைவண்ணக் கம்பனிவன் கால்வண்ணம் பாடுகிறான். மைவண்ணன் ராமனடி மணிவண்ணன் தேடுகிறான், கைவண்ணக் கம்பனிவன் கால்வண்ணம் காட்டுகிறான். உம்பரவர் உவகையுறும் உரு தமிழ் சொற்களினால் அம்பாலும் அன்பாலும் அறம் காத்த ராமகதை தெம்புதரத் தந்தவனாம் தேரெழுந்தூர் தந்த மகன் கம்பநாடன் காட்டிய கால்வண்ணம் செப்ப வந்தேன். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.
நதிநேசன் கவிதையில் எத்தனை கால் வண்ணங்கள், நதிநேசன் கவிதையில் எத்தனை கால் வண்ணங்கள். கால் வண்ணம் பாடென்றோம். இவர் கால் வண்ணம் பாடினாரா? கால் வண்ணம் பாடென்றோம். கால் வண்ணம் மட்டுமா பாடினார்? கைவண்ணம் தன்னையும் பாடினார் நதிநேசன். கைவண்ணம் மட்டுமா பாடினார்? அன்றொரு கால் வைத்து அடைக்கலம் சேர நடந்த கால்களையும் அழகாக பாடினார். கால்வண்ணம் மட்டுமா பாடினார்? கைவண்ணமும் பாடினார். பாது கைவண்ணம். அன்றொரு கால் வந்து அடைக்கலம் சேர வந்த கால்களையும் அழகாக பாடினார். இதுவரை பாடி முற்றுப்புள்ளி வைத்தாரா கணேசன்? இதுவரை பாடி முற்றுப்புள்ளி வைத்தாரா கணேசன்? கால் புள்ளிதானே வைத்தார் நதிநேசன் கணேசன். கால் புள்ளிதானே வைத்தார். ராமன் கதி நாடி, ராமன் கால் நாடி, வானில் கால் எழுந்து பறந்த அனுமன் கால் வண்ணம். ராமன் கதி நாடி, ராமன் கால் நாடி, வானில் கால் எழுந்து பறந்த அனுமன் கால் வண்ணம் பாடினார் கணேசன். கால் வண்ணம், கால் வண்ணம், அகலிகை கால் வண்ணம், அகலிகையை உயிர்ப்பித்த கால் வண்ணம், பாதுகை வண்ணம், பாதுகை ராமனுடைய கால் வண்ணம், அடைக்கலம் வந்த வீடணனின் நடந்த கால்வண்ணம், அனுமனின் கால்வண்ணம், வான்தொட்ட அனுமனின் கால்வண்ணம் அத்தனையும் பாடினார் கணேசன். அவருக்கு வணக்கம்.